Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் ஆய்வாளர், மூத்த பத்திரிகையாளர், உங்கள் விருப்பமான சுபேர் அவர்கள். சுபேர் சார் வணக்கம்.
வணக்கம்.
திமுக விடுதலை சிறுத்தைகளிடையே கூட்டணி விரிசல், திருமாவளவன் அவர்கள் எடப்பாடியை அழைச்சிட்டாரு, அவர் ஏடிஎம்கேயோட அந்த அலைன்ஸ் போக பிளான் பண்றாரு. எம்பி எலெக்ஷன்ல பிஜேபி எதிர்ப்புல நின்னாரு. சட்டமன்ற தேர்தல் வரும்போது திமுக திமுக எல்லாம் ஒன்று தானே அப்படிங்கிற ஒரு பார்வை பொதுவாக வந்துடும். அந்த அடிப்படையில் அவர் ஏதோ அதிமுகவுடன் கூட்டணி போக போறாரு, திமுகட்ட சீட்டு பேரம் வந்து அதிகரிக்க போறாரு அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்கள் பார்வைகள்லாம் வந்து கொண்டு இருந்த நிலையில் அமெரிக்காவிலேருந்து வந்தோடனே நேராக போய் முதலமைச்சரை பார்த்தார். இந்த மாதிரி வெளிநாட்டிலேருந்து வந்த முதலமைச்சரை சந்தித்தேன், அப்புறம் தனியாக 10 நிமிஷம் சந்திச்சாங்க அப்படின்லாம் செய்தி வந்தது. என்ன பேசுனாங்கன்னு இப்போ வரையும் தெரியாது. அது ஊகமாக எல்லா சேனலையும் பேசுகிறாங்க, இதைத்தான் பேசுனாங்க அதைத்தான் பேசுனாங்க, தெரியாது.
நான் தனியாக நான் சந்திப்பு நடந்திருக்கு.
தனியாக சந்திப்பு நடந்தது உண்மை, பொதுவாகவும் சந்தித்து பேசியிருக்கிறாங்க அப்படி. அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை வந்து அப்படியே யாரும் பேசலை. திமுக விசிகா இடையே விரிசல் இல்லை, எந்த உரசலும் இல்லை, இயல்பாக தொடர்றாங்க அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருந்தது. இந்த நிலையில் அந்த கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் ஏன் எங்கள் தலைவர் துணை முதலமைச்சர் ஆகக்கூடாது அப்படின்னு கேட்டிருந்தா கூட அது ஒரு இயல்பு தான். சினிமாவிலேருந்து வந்தவங்களாம் துணை முதலமைச்சர் ஆகணும் போது ஏன் எங்கள் தலைவர் ஆகக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை கேட்டிருக்கிறாங்க. பொதுவாக பாஜகவினர் அதிமுகவினர் திமுக பற்றி கேட்பாங்க, இவர் துணை முதல்வராக, அப்போ கட்சியில் உழைச்சவங்க அவங்க எங்கே இவங்க எங்கன்னு கேட்கறது ஓகே. கூட்டணி கட்சியில் இருக்கிற ஒருவர் இப்படி கேட்டிருக்கிறார் அப்படிங்கிறப்ப அது ஒரு விமர்சனமாகவும் சந்தேகமாகவும் இருக்குது. ஏன்னா இப்போ கட்சி தலைவர் பேசலை, பட் இவர் பேசியிருப்பவரும் கட்சியினுடைய ஒரு பொதுச் செயலாளர், துணை பொதுச் செயலாளர் ஒரு முக்கியமான இடத்துல இருக்கிறவர் இப்படி ஒரு பேட்டி கொடுத்துருக்கிறாரே, இது கட்சி தலைமைக்கு தெரிந்து நடக்குதா, இல்லை இவங்க ஒரு ஆர்வமாக ஆவேசமாக இந்த மாதிரி கருத்துக்களை முன்வைக்கிறாங்களா? இது எப்படி ஒரு ரொம்ப இயல்பான கருத்து, அவங்க கட்சி சார்பாக வைக்கிற கருத்துன்னு எடுத்துக்க முடியுமா, இல்லை திமுகவை மீண்டும் சீண்டுகிறார்கள் அப்படின்னு மாதிரி எடுத்துக்க முடியுமா? இது எப்படி பார்க்கணும் நம்ம?
இல்லை, அவர் பேசின அந்த பேச்சு வந்து ஒரு மெச்சூர்டு இல்லாத ஒரு பேச்சுன்னு பார்க்குறேன், முதிர்ச்சியற்ற பேச்சுன்னு பார்க்குறேன். ஏன்னா நீங்கள் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்து இன்னைக்கு இந்திய அளவில் சனாதன எதிர்ப்பாக இருக்கட்டும், சங்கிகளை கதறிவிடக்கூடிய சூழலாக இருக்கட்டும், எந்த ஒரு எள் முனை அளவும் பிசுகாமல் இன்னைக்கு வந்து களத்தில் போராடிட்டு இருக்கார் இந்திய அளவில். இவருடைய தேவை வந்து இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய அந்த தலித் மக்களை ஒன்றிணைக்கக்கூடிய ஆற்றல் இருக்கக்கூடிய ஒரே தலைவராக நான் பார்க்குறேன் அவரை. பதவிக்காகவோ இந்த மாதிரியான எந்த விதமான காம்ப்ரமைஸ்க்கும் ஆளாகாத ஒரு தலைவர். அவருடைய பேச்சாக இருக்கட்டும், செயல்பாடு ஒரே மாதிரி தான் இருக்கும், மாற்றிலாம் பேச மாட்டார். எத்தனையோ விஷயங்கள் நமக்கு உதாரணமாக சொல்லலாம். இவர் இன்னைக்கு அவர் நினைச்சிருந்தாருன்னா மத்தியில் அவர் கேட்குற கேபினட்டை கொடுத்துருக்கும் பிஜேபி.
பிஜேபிக்கு இணங்கி போயிருந்தால்,
இணங்கி போயிருந்தா அவர் கேட்குற கேபினெட்டு உள்துறை கூட கொடுக்க தயாராக இருந்திருப்பாங்க அவர் கேட்டிருந்தா.
ஏன்னா திருமாவளவன் மாதிரி ஒருத்தர் வர்றதுங்கிறது அவங்களுக்கு பெரிய பெரிய லாட்ரி.
அதிகபட்சமாக சொல்றேன், பெரிய விஷயம். ஆனால் ஏன் சொல்ல வரேன்னா, பதவிக்கு ஆசைப்படாது, கொள்கை முக்கியம்.
சனாதன எதிர்ப்பு முக்கியம். கருத்தியல் ரீதியான ஒரு சட்ட போராட்டத்தை செஞ்சுட்டு இருக்கார், கருத்தியல் ரீதியாக பேசிகிட்டு இருக்கார். அப்படிப்பட்டவர் ஒரு பதவிக்காக இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பேசுவாருங்கிறதுலாம் அது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். ரெண்டாவது, அவருடைய கட்சியை சார்ந்த நண்பர்கள் அவரை வந்து முதலமைச்சர் ஆக்கணும், அவரை வந்து ஒரு அரியணையில் ஏற்றி உட்கார வைத்து அழகு பார்க்கணுங்கிறது அவங்களுடைய ஆசை, விருப்பம். அதில் நியாயம் இருக்குது, அது தவறு கிடையாது. எல்லா கட்சி தலைவர்களுக்கும் இந்த ஒரு ஆசை இருக்கும்ல. கட்சி 2009 ஆரம்பிக்கும், 9 8 9 அரசியல் களத்துக்கு வந்த பிறகு கிட்டத்தட்ட இன்றைக்கி ஆகி போச்சு. ஒரு 99ல் வந்ததுக்கு பிறகு இன்றைக்கி ஒரு 20 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
99ல தேர்தல் அரசியல் வராங்க. அதுக்கு முன்னாடி தேர்தல் பாதை திருடர் பாதைங்கிற இதில் தான் இருந்தாங்க.
தேர்தல் அரசியலுக்கு ஆமாம், அந்த மாதிரி இருந்தால் ஆமாம், மக ஐயா ஜி கே மூப்பனார் கூட்டுறாரு.
முப்பனாரோட தான் முதல் கூட்டணி.
கூட்டு வந்ததுக்கு பிறகு 98 99ன்னு வச்சுங்களேன். அதுக்கு பிறகு இன்றைக்கி ஆயிடுச்சு ஒரு 25 26 வருஷமாக ஒரு அரசியல் களத்தில் இருக்கிறாரு. கட்சியை வளர்த்து கட்டுக்கோப்பாக ஒரு கொள்கை ரீதியாக வச்சிருக்காரு. இந்திய அளவில் இவருடைய குரல் ஓங்கி ஒலிக்குது. பாதிக்கப்பட்டவர்கள் எங்கே இந்தியாவில் பாதிக்கப்பட்டாலும் அந்த இடத்துல முதல் ஆளாக போய் நின்று குரல் கொடுக்குறாரு. சமீபத்தில் பார்த்தா நம்ம ஜெகன்மோகன் ரெட்டிக்கு ஒரு பிரச்சனை, அவர் வந்து டெல்லியில் ஜந்தர் மந்தரில் ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்காரு. இவர் போய் அங்கே நின்று பேசுறாரு, குரல் கொடுக்குறாரு, எதிர்த்து பேசுறாரு. ஆந்திராவில் இவருக்கு பேசணும்னு அவசியம் என்ன இருக்குது? அப்போ அங்கே வந்து ஆளுகிற வர்க்கத்தால் ஒடுக்கப்படுகிறார்கள் மக்கள். அங்கே அரசியல்வாதிகள் அங்கே வந்து தாக்கப்படுகிறார்கள். அந்த மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு அங்கே போய் நிற்கிறார். இந்தியா கூட்டணியோட கிடையாது. அப்புறம் இந்தியா முழுவதும் எங்கெங்கெல்லாம் ஒடுக்கப்படுகிற மக்கள் அடக்குமுறைக்கு ஆளாகிறாங்கன்னு அங்கே போய் நிற்கிறாரு, குரல் கொடுக்குறாரு, போராடுறாரு. பாராளுமன்றத்தில் பேசுறாரு, பாராளுமன்றத்தில் உள்ளேயும் பேசுறாரு, பாராளுமன்றத்தில் வெளியிலையும் பேசுறாரு. இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் மாற்றத்தை அந்த மக்களுக்கு கொண்டு வந்து சேர்த்துக்கிட்டு இருக்காரு. அரசியல் படுத்துறாரு, அரசியல் சொல்லிக் கொடுக்குறாரு, அரசியல் சொல்லிக் கொடுக்குறாரு. அரசியல் இப்படி தான் பார்க்கணும். சமயத்தில் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன் ஒரு காணொலியில். நான் யாருக்கும் வந்து 3 சக்கர சைக்கிள் வாங்கி கொடுக்கல, நான் யாருக்கும் வந்து 10 கிலோ அரிசி வாங்கி கொடுக்கல, அப்புறம் நீங்கள் என்ன பண்ணீங்க? நான் அந்த மக்களை அரசியல் படுத்திருக்கேன் அப்படிங்கிறார். அரசியலை எப்படி பார்க்கணும், எந்த சூழலில் எந்த நேரத்தில் எப்படி அரசியல் பார்க்கணும், அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி தெரிஞ்ச ஒரு அரசியல்வாதி தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை உள்ள ஒரு அரசியல், ஒன்றும் ஜனநாயகத்தையும் மனிதநேயத்தையும் காக்கக்கூடிய ஒரு அரசியல்வாதியை நம்ம அவரை பார்க்க வேண்டியது இருக்குது. அவருடைய தோழர்கள் வந்து அவரை முதலமைச்சர் அரியணையில் ஏறி உட்கார்ந்து வச்சு அழகு பார்க்கணுங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. அவருடைய ஆசை நியாயமான ஆசை தான்.
எல்லா கட்சியினருக்குமே தங்களுடைய தலைவர் முதலமைச்சர் ஆகணும், நம்ம ஆளும் கட்சியா இருக்கணுங்கிறது, அதுக்கு தான் ஓட் பாலிடிக்ஸுங்கிறது அதானே.
ஆனால் அதே நேரத்தில் அவருக்கு என்ன தகுதி இருக்குங்கிறது எதிர்க்க தரப்பில் இருக்க கேள்வி கேட்கக்கூடாதுல்ல. நீங்கள் ஒரு ஆசைப்படுறீங்க, முயற்சி பண்ணுங்க, காலம் நேரம் கூடி வந்தால் நடக்கட்டும், சந்தோஷம், வாழ்த்துக்கள். உதயநிதிக்கு என்ன தகுதி இருக்குன்னு நீங்கள் எப்படி கேட்பீங்க?
இல்லை, உதயநிதி வராரு, சினிமாவில் இருக்கிறவர் வராரு, அதனால எங்க தலைவரும் துணை முதலமைச்சர் ஆகணும்னு கேட்கிறாரு அவர்.
இல்லை வரட்டும், காலமும் நேரமும் சூழலும் கூட்டணியும் எல்லாம் இருக்கு. நீங்கள் எதுக்கு அடுத்தவரை நீங்கள் டேமேஜ் பண்ணுறீங்க? எங்களுக்கு ஒரு ஆசை இருக்குது, நான் கொண்டு வந்து வைக்க போகிறோம், சந்தோஷம். காலம் நேரம் கழிந்து வந்ததுன்னா அவர் முதலமைச்சர் ஆகலாம், துணை முதலமைச்சர் ஆகலாம், என்ன வேணாலும் நடக்கலாம். இல்லை கூட்டணி இன்னும் ஒரு வருஷம் 8 மாதம் இருக்குது. அப்போ கூட்டணி பேச்சுவார்த்தை நடைபெறுகிற பொழுது நீங்கள் வந்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லலாம். அந்த நேரத்தில் என்ன முடிவெடுக்கணுங்கிறது அவருக்கு தெரியும். திருமாவளவன் அவர்களுக்கு அந்த நேரத்தில் என்ன முடிவெடுக்கணுங்கிறது தெளிவாக தெரியும். அப்போ அதெல்லாம் இன்னும் நாள் இருக்குது. இப்போ முதல்ல உதயநிதி ஸ்டாலின் அவர்களை துணை முதலமைச்சராக கொண்டு வர்றதுக்கு ஒரு பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்குங்கும் போது பாஜகவினுடைய குரலா அதிமுகவினுடைய குரலா நீங்க ஏன் பேசுறீங்கன்ற அதே டோன்ல நீங்க பேசுறீங்க. அவருக்கு என்ன தகுதி இருக்கு?
இது ஒரு பிஜேபி டோனா தான் பாக்குறீங்களா நீங்க?
கண்டிப்பா அந்த அவங்களுடைய அவங்க தான் சொல்றாங்க, ஒரு சினிமா நடிகர் அரசியல்வாதி ஆகலாமா? சினிமாவில் இருந்து சினிமா நடிகர் அவரு பிறந்ததுல இருந்து அரசியல் பார்த்துட்டா முத்தமிழ் டாக்டர் கலைஞருங்கிற ஒரு மாபெரும் தலைவரனுடைய பேரன், பிறந்ததுல இருந்து அவர் மடியில் தவழ்ந்து அரசியல் பழகுன ஒரு தலைவர். இதெல்லாம் வந்து மிகப்படுத்தப்பட்ட சொல்லியிருந்தா சொல்ல இருந்தாலும் கூட உண்மை தானே. நீங்கள் வீட்டில் நம்ம வீட்டு இப்போ நீங்கள் ஒரு விவசாயினுடைய மகனாக இருந்தால் உங்கள் அப்பா விவசாயத்துக்கு தோட்டத்துக்கு போயிருக்கப்ப விவசாயி போயிருப்பீங்க. அரசியல்வாதியின் மகனாக இருந்தால் நீங்கள் முதலில் கேட்குறதே அந்த உடன்பிறப்புக்கு வார்த்தை தானே. அந்த குழந்தை முதல் முதல்ல கேட்டதே அந்த வார்த்தை தானே. அப்போ பிறந்ததுலேருந்து அரசியல் அவருக்கு அறியாமல் உள்ளே இருக்குது. ஒரு அரசியல்வாதியினுடைய தாத்தாவுடைய பேரன், ஒரு அரசியல்வாதியினுடைய மகன், அவரும் கிட்டத்தட்ட ஒரு அரசியல் நேரடி அரசியல் இப்போ தான் ஒரு 5-6 வருஷமாக ஈடுபட்டிருந்தாலும் கூட பல தேர்தலில் அவர் பிரச்சாரம் பண்ணியிருக்காரு, ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காரு, போராட்டம் பண்ணியிருக்காரு, பல தேர்தலுக்கு பின்னாடி இருந்து வேலை பார்த்துருக்கிறாரு. அப்படிங்கும்போது அரசியல் அனுபவம் இருக்குது. ஒரு திரைப்பட நடிகராக இருக்கிறாரு, படிச்சிருக்கிறாரு. அப்படிங்கும்போது அரசியலுக்கு வர்றாரு, கொண்டு வர்றாங்க, ஒரு பதவி கொடுக்குறாங்க, ஒரு எம்எல்ஏ சீட்டுக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க. சேப்பாக்கம் திருவல்லிக்கேணியில் 1.5 லட்சம் மக்கள் வாக்களித்து அவரை எம்எல்ஏ ஆக்கியிருக்கிறாங்க. அதுபோல் கட்சியினுடைய நிர்வாகிகள் அவரை ஏற்றுக்கிட்டாங்க, அமைச்சராக்கியிருக்காங்க. அமைச்சருக்கு ஒரு போர்ட்போலியோ கொடுக்குறாங்க, விளையாட்டுத்துறை அமைச்சராக. அந்த விளையாட்டுத்துறை அமைச்சராக வந்தப்போ இன்டர்நேஷனல் நடக்கக்கூடிய அத்தனை கேம்ஸையும் தமிழ்நாட்டில் கொண்டு நடத்தி காட்டுறாரு, சிறப்பாக செயல்படுறாரு. அடுத்து அவர் துணை முதலமைச்சர் ஆக்கணுமா வேணாமாங்கிறதெல்லாம் வந்து அந்த கட்சி நிர்வாகிகளும் தொண்டர்களும் மக்களும் முடிவு பண்ண வேண்டிய விஷயம். ஆனால் நீங்கள் அவரை வந்து அவருக்கு ஒரு நடிகராக இருந்து அரசியலுக்கு வந்துட்டாரு, வந்தவொடனே அவர் முதலமைச்சர் துணை முதலமைச்சர் கொடுக்கலாமா அப்படின்னு கேட்கறதுல என்ன லாஜிக் இருக்கு?
அதாவது எங்கள் தலைவருக்கு அந்த தகுதி இல்லையான்னு கேட்கலாம். துணை முதலமைச்சராக இருக்கிற அனைத்தும் உரியவராக எங்கள் தலைவர் இருக்கிறாரே, அது கூட்டணி கட்சி,
நீங்கள் அடுத்தவர் எப்படி கேட்க முடியும்? கூட்டணி கட்சி எப்படி கேட்க முடியும்? அது நீங்கள் ஒரு நடிகருங்கிற ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள அவரை போய் அடைக்கலாமா? நீங்கள் உதயநிதி ஸ்டாலின் வந்து நடிகருங்கிற வட்டத்தை அடைக்கலாமா? அவர் பாரம்பரியம் என்ன இருக்குது? ஒரு அரசியல் எங்கேருந்து கற்றுக்கிட்டு வர்றாரு? அவர் தாத்தாவுடைய இப்போ சமீப காலமாக நிறைய பேர் சொல்கிறாரு, அந்த கலைஞருடைய அந்த இது இருக்க அவர்கிட்ட அந்த ஸ்பான்டிட்டிஸ் வந்து பேச்சில் இருக்குது. இந்த 2024 தேர்தலில் அவருடைய தேர்தல் பிரச்சாரம் வந்து பெரிய அளவில் கைவிடுது. ஒத்த செங்கல் தான் மொத்தமாக வந்து எல்லாரையும் வந்து காலி பண்ணிட்டு இருந்தார். ஏன்னா அவருடைய அந்த பேச்சில் ஒரு யதார்த்தம் இருக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த தேர்தலில் ஒரு மேடையில் நின்று ஒரு வேனில் நின்று பேசுகிறாருன்னா மக்களை தன்னோட கனெக்ட் பண்ணிக்கிறார். அவர்களை இவர்களை இன்னும் ஒரு ஒப்பிச்சுட்டு போகாமல் இப்போ நான் செய்யலாமா, இது பண்ணலாமா, இது செஞ்சுருக்காங்களா அப்படின்னு நிற்கக்கூடிய ஆட்களை தன்வசப்படுத்துறது இருக்கு இல்லையா, அதை வந்து ஒரு ரொம்ப ஒரு இதாக பண்ணார். அந்த தேர்தலில் ஒரு பெரிய அளவில் அவருடைய பிரச்சாரம் ஈடுபட்டது. இந்த மாதிரி அவருடைய தனிப்பட்டது. அவர் கட்சி நிர்வாகிகள் முடிவு பண்ண வேண்டியது, களத்துக்கு வர வேண்டியது, மக்கள் ஓட்டு போட்டாங்கன்னா அடுத்தடுத்து என்ன முடிவெடுக்க வேண்டியது, பொதுமக்கள் முடிவெடுக்க வேண்டியது.
அது அவங்க அந்த கட்சி முடிவெடுக்க வேண்டிய விஷயம்.
தேர்தலில் நீ எலெக்ஷன் என்னாருன்னா முடிவு பண்ண வேண்டியது. அதற்காக நீங்கள் அவர் வர்றாரு, அதே மாதிரி இவருக்கும் கொடுங்கன்னு கேட்கலாம். உதயநிதி ஸ்டாலின் மாதிரி ஆயிருக்காது.
அப்படி கேட்டிருந்தா இவ்வளோ சர்ச்சையாக இருக்காது.
நீங்கள் அவருக்குள்ள என்ன தகுதி இருக்குன்னு தானே கேட்குறீங்க. அப்போ
பாமக கேட்டால் அன்புமணியை முதலமைச்சர் ஆக்குவது அவங்க லட்சியம், எடப்பாடி ஆக்குவது அல்ல.
ஆமாம்,
அதை கண்டிப்பாக அவங்களுடைய லட்சியங்கிறது அதுதான். அதை தான் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அது யாரும் சர்ச்சையாக்க மாட்டாங்க. ஆம்பா அவங்க கட்சிக்காரங்க அப்படி தான் சொல்லுவாங்க அப்படின்னு.
அதே போல இவர் திருமாவளவன் முதலமைச்சர் ஆகணும், துணை முதலமைச்சர் ஆகணும்னு சொல்லியிருந்தா யாரும் விமர்சிச்சிருக்க மாட்டாங்க.
எங்களுடைய கனவு லட்சியம் அவரை முதலமைச்சர் ஆக்குறதுன்னு சொல்லுங்க, சந்தோஷம், ஆசை.
ஆமாம், அது ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்காங்களே, அது ஒன்றும் யாரும் விமர்சனம் பண்ண
ஆனா அவருக்கு என்ன தகுதி இருக்குன்னு அடுத்தவங்களை பார்த்து எப்படி கேட்க முடியும்? அது கூட்டணி கட்சிக்குள்ள இருந்துட்டு அவருக்கு என்ன
இல்லை. அதான் இப்போ ஆதவ் அர்ஜுனா போன்றவர்கள் ஊடகத்தில் பேசும்போது இவ்வளோ வெளிப்படையாக பேசுனா இப்படி தலைப்பு வச்சிருவாங்களே, சினிமாக்காரர் உதயநிதி வரலாமான்னு ஆதவ் அர்ஜுனா கேட்குறாரு. இப்போ இது எடப்பாடி கேட்டிருந்தா அது ஒரு நியூஸே கிடையாது. பாஜக கேட்டிருந்தா இது இதுதானே அப்படின்ட்டு எல்லாரும் கடந்து போயிருப்பாங்க. கூட்டணி கட்சியான விடுதலை சிறுத்தைகளிலிருந்து இப்படி ஒரு குரல் வருதுன்னா இது குரலா, கோரிக்கையா, நெருக்கடியா அப்படிங்கிற விஷயம் வருது.
இல்லை. இப்போ ஒரு சந்தேகம் இருக்கு. அண்ணன் ராஜா கூட இன்னைக்கு வந்து பத்திரிகை சந்திப்பு நடத்தியிருக்காரு இது சம்பந்தமாவே.
ம்
அப்போ நாங்கள் வந்து ஒரு பெரிய மரியாதை வச்சிருக்கிறோம், அந்த கூட்டணி அந்த சீட்டு பேரம்லாம் ரெண்டாவது விஷயம். அதை தாண்டி இன்னைக்கு கொள்கை ரீதியாக ஒரு ஸ்ட்ராங்காக இன்னைக்கு திமுகவுக்கு பக்கபலமாக இருக்கக்கூடியது விடுதலை சிறுத்தைகள் கட்சி, டாக்டர் திருமாவளவன்றதா ஸ்ட்ராங்காக பதிவு பண்ணியிருக்காரு. அப்போ இந்த மாதிரி கருத்துக்களை அவர் பேசியிருக்கிறாரு அப்படிங்கும் போது இது அவருக்கு தெரிஞ்சுதான் பேசியிருக்கிறாரா, அவருக்கு தெரியாமல் பேசியிருக்கிறாரா, இதை கூப்பிட்டு கண்டிப்பாராங்கிற விஷயங்கள்லாம் அவர் வரிசையாக அடிக்கிருக்காரு. இப்போ ஆதவ் அர்ஜுனா பொறுத்த வரைக்கும் ப்ராப்பர் அரசியல்வாதி கிடையாது. அவர் வேற ஒரு பிஸ்னஸ் தளத்தில் இருந்திருக்காரு, ஒரு ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸில் இருந்திருக்கிறாரு, நேரடியாக கட்சிக்கு வந்திருக்கார், துணை பொதுச் செயலாளர் ஆயிட்டார். ஒருவேளை அவர் எந்த நோக்கத்தில் சொன்னார்? உண்மையிலேயே கட்சியில் இருக்க ஆட்கள் அப்படி பேச வச்சிருந்தா இவரை வச்சு பேச வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
ம்
இதை காட்டில் பேசக்கூடிய ஆட்கள்லாம் விசிகாவில் இருக்கிறாங்க.
ஷானவாஸ் இருக்காரு, ஷானவாஸ், ரவிக்குமார் இருக்கிறாரு, சிந்தனை செல்வன் இருக்காரு, வன்னியரசு.
தானா சார் இருக்க, ரவிக்குமார் இருக்க, வன்னியரசு போன்றவர் இருக்காங்க. அவங்கெல்லாம் அந்த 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 இயக்கத்தில் ரொம்ப நாளாக பயணப்பட்டவர்கள், அரசியலில் பயணப்பட்டவர்கள், பக்குவப்பட்டவர்கள், இவங்கெல்லாம் பேசியிருப்பாங்க. இப்போ நேற்று தான் ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி தான் அரசியல் கட்சிக்கு வந்து அரசியல் கட்சிக்கே வர்றார். அவர் இந்த வார்த்தையை பயன்படுத்தியிருக்குது. அவர் உண்மையிலேயே வந்து அவர் தெரிஞ்சு பேசியிருக்கிறாரா இல்லை தெரியாமல் பேசியிருக்கிறாரா, இனி அடுத்து வந்து விசிகாவிலேருந்து அவர் சம்மந்தமாக அதை பற்றி விளக்கம் கேட்பாங்களா அப்படிங்கிறதெல்லாம் இனி வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் நம்ம.
இப்போ வன்னியரசோ, எஸ் பாலாஜியோ, ஆளூர் ஷானவாசோ, சிந்தனை செல்வனோ, ரவிக்குமார் போன்ற விடுதலை சிறுத்தைகளின் முகங்களாக இருக்கிறாங்கல்ல இவங்கெல்லாம், இவர்களை போன்றவர்களாக இருந்தால் இப்படி பேசியிருக்க மாட்டாங்கங்கிறீங்க நீங்கள்.
கண்டிப்பாக யாரும் பேசியிருக்க மாட்டாங்க.
வன்னியரசு இப்படி பேச மாட்டார்.
ஏன்னா இந்த இந்த கூட்டணி இருக்கு இல்லையா, அந்த கூட்டணியினுடைய பேஸ் வந்து என்னன்னா சனாதன எதிர்ப்பு, சமத்துவம், சமூக நீதி, இதை கட்டமைச்சு அந்த கூட்டணி இருக்கு.
ம் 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 ம்
இங்கே வேற வேற பெருசாக வந்து இங்கே வந்து சீட்டுக்காகவோ மற்ற மற்ற இது கிடையாது அப்படின்னு நினச்சிருந்தாருன்னா அவர் அங்கே போயிருப்பார். ஏற்கனவே சொன்ன மாதிரி அவர் பதவிக்காகவோ சீட்டுக்காக ஆசைப்பட்டிருந்தாரு இன்னைக்கு மத்திய அமைச்சராக உட்காந்துருப்பார். எதுக்கு அங்கே போயிருக்க போறார்? மத்தியில் இன்னைக்கு தங்கத்தட்டில் வச்சு தாங்கியிருப்பாங்க, கூப்பிட்டுருப்பாங்க. எடப்பாடி இந்த தேர்தல் 2024 தேர்தலில் எத்தனையோ ஆஃபர் வச்சார். அப்போ கொள்கை விஷயத்தில் ஒரே கருத்து உள்ள கட்சிகள் இதெல்லாம், காங்கிரஸாக இருக்கட்டும், கம்யூனிஸ்டாக இருக்கட்டும், விடுதலை சிறுத்தையாக இருக்கட்டும், திமுகவாக இருக்கட்டும், மத்தியில் இருக்கக்கூடிய பிஜேபியை எதிர்க்கணும், அவர்களை மீண்டும் விட்டால் நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டம் இருக்காது, நாடே இருக்காது, ஒரு பெரிய ஆபத்தான நிலைமையாக இருக்குது, இதில் சீட்டு கட்டலாம் ரெண்டாவது விஷயம் அப்படிங்கிற ஒற்றை புள்ளியில் அந்த ஒரு கோஷத்தில் ஒன்று சேர்ந்து நிற்கிறாங்க. அப்படிங்கும் போது அதில் அவங்களுக்கு வந்து ஒரு சீட்டுங்கிறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது, பதவிங்கிறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. இன்னும் பதவி அப்படி சீட்டு விஷயம் பேசுறதுக்கு ஒன்று நாள் இருக்குது.
ஒன்றும் ஒரு வருஷம் 8 மாதம் 1.5 வருஷம் மேலே இருக்குது. அப்படிங்கும்போது இப்போ பேச வேண்டிய அவசியமும் கிடையாது. இப்போ மது ஒழிப்பு மாநாடு சம்மந்தமாக ஒரு சில சர்ச்சைகள் வந்துச்சு. நீங்கள் சொன்ன மாதிரி முதலமைச்சரை பார்த்தாரு, தனிப்பட்ட முறையில் பேசியிருந்தாங்க. அதற்கு பிறகு மது ஒழிப்பு வேணுங்கிறதுல ரொம்ப உறுதியாக இருக்காங்க, அதை பேசிகிட்டு இருக்காங்க. அதை அரசாங்கம் பார்த்து என்ன முடிவு எடுக்க போகுது, படிப்படியாக குறைக்க போதா, இல்லை வச்சுக்க கோரிக்கை என்ன, அடுத்து என்ன பரிசீலனை பண்ணுறோன்ட்டாங்க.
ம் ம்
அடுத்து அதுக்கு உண்டான வேலையெல்லாம் போதும். இப்போ அதை விட்டுட்டு சம்மந்தமே இல்லாமல் வந்து உதயநிதி பேசணும். நீங்கள் உங்களுடைய ஆசையை சொல்லலாம், நீங்கள் அவரை கொண்டு வரணும்னு ஆசைப்படலாம், நீங்கள் அடுத்தவருடைய திறமையை நீங்கள் குறைச்சி எப்படி மதிப்பிடலாம், அடுத்தவருடைய விஷயத்தை எப்படி நீங்கள் டேமேஜ் பண்ணலாம், அவருக்கு திறமை இல்லை அதான் அர்த்தம். ஒரு சினிமா நடிகராக மட்டும் இருக்கிறவர்கள் சினிமா நடிகர் மட்டும் கிடையாது, அவர் கலைஞருடைய பேரன், இப்போ இருக்க முதலமைச்சருடைய பையன், பிறந்ததிலிருந்து அரசியல் பார்த்துட்டு இருக்கிறாரு.
ம் ம்.
கடந்த 1.5 வருஷமாக தமிழ்நாட்டினுடைய விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கிறாரு. 1.5 லட்சம் மக்கள் ஓட்டு போட்டு ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறாரு. அவர் செயல்பாடு எந்த விதமான சர்ச்சையும் இல்லாமல் சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. அப்படிங்கிறவரை ஒரு நடிகராக இருந்தவரெல்லாம் அரசியலுக்கு வரலாமா, துணை முதலமைச்சர் ஆகலாமா அப்படின்னு கேட்கறது இது யாருடைய டோனு, இது யாருடைய குரலாக பேசுகிறாரு? அது பிசிகாவில் இருக்கக்கூடிய அனுபவம் வாய்ந்த நபர்கள் பேசியிருந்தால் பரவாயில்ல, புதுசாக கட்சிக்கு வந்த துணை பேச்சு
இல்லை, இப்போ அது அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு இந்த செய்தி போயிருக்கும்ல அப்படின்னா,
கண்டிப்பாக போயிருக்கும். இது சம்பந்தமாக விளக்கம் பேசியிருப்பார். ஏன்னா திருமாவளவன் அவர்களுக்கு உதயநிதி அவர்கள் மீது தனிப்பட்ட முறையில் ஒரு நல்ல ஒரு நட்பு இருக்குது, அன்பு இருக்குது.
இப்போ அவர் என்ன சொல்லியிருப்பாரு, ஏப்பா நம்ம கேட்டிருக்கலாம், ஏன்ப்பா அவங்கள சீண்டுறீங்கிற மாதிரி கேட்டிருப்பார்.
கண்டிப்பாக இந்த மாதிரியான அரசியலை ஒருபோதும் அவர் விரும்ப மாட்டார்.
இப்போ அவருடைய நாலேஜ் இல்லாமல் தான் இப்படிலாம் பேசியிருக்காரு.
வெறுப்பு கண்டிப்பாக அவருடைய நான் 100% அவருடைய நாலேஜ் இல்லாமல் தான் பேசியிருப்பார்.
அப்போ ஸ்கிரிப்ட் அவரோட ஸ்கிரிப்ட் தான், ஆதவ அர்ஜுனாவோட ஸ்கிரிப்ட்.
ஆதவ் அர்ஜுனா அதான் இப்போ பெரிய சந்தேகம் விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சி நிர்வாகிகளே பலரும் நண்பர்கள் சொல்கிறாங்க, ஆதவ அர்ஜுனாவை புரிஞ்சுக்கிற முடியாத ஒரு சூழ்நிலையாக இருக்குது அப்படிங்கிற.
ம்.
இப்போ அவர் என்றைக்குமே பார்த்துருக்கீங்கன்னா அவர் இந்த மாதிரி வெறுப்பு பேச்சுக்களை அவர் ரசிக்க மாட்டார், விரும்பவும் மாட்டார், பேசவும் மாட்டார். அவர் வைக்கக்கூடிய வாதத்தை எதிர்த்தரப்பு வைக்கக்கூடிய வாதத்தை ரொம்ப கண்ணியமாக வைப்பார்.
விமர்சனங்களை கூட
விமர்சனங்க ரொம்ப நாகரிகமாக கண்ணியமாக, பாஜகவை நோக்கி வைக்கக்கூடிய விமர்சனமாக இருந்தாலும் சரி ரொம்ப நாகரிகமாக இருக்கும் அவர் பேச. அப்படி ஒரு கட்சியில் இருந்துக்கிட்டு அவர் வந்து துணை பொதுச் செயலாளர் இருக்கவர், தமிழ்நாட்டினுடைய விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கிறவரை பார்த்து இந்த மாதிரியான ஒரு வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறது வந்து நிச்சயம் அவர் இந்த கருத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டார். கண்டிப்பாக சம்பந்தம் விளக்கம் கொடுப்பார். அது சம்பந்தமான அடுத்தடுத்த நடவடிக்கைகள் கண்டிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
அப்படிதான் அதை பார்க்குறீங்க.
கண்டிப்பாக நடக்கும்.
ஸோ ஆராசா அவர்களும் ரொம்ப கண்ணியமாக தான் அதுக்கு பதில் கொடுத்துருக்குறாங்க.
திமுகவிற்கு எல்லாருமே கண்ணியமாக தான் பதில் இது வரைக்கும் பதிலே கொடுக்கல, ரொம்ப கண்ணியமாக தான் நடந்துட்டு இருக்காங்க.
ம்.
ஏன்னா அவரை பற்றி தெரியும்,
இப்போ ஆராசா அவர்களும் இந்த பிரச்சனையை ஒரு பிரச்சனையை வளரவிடக்கூடாதுங்கிற அடிப்படையில் அதை தீர்க்கிறோம்.
எல்லாருமே நினைக்கிறாங்க இது பிரச்சனை, இந்த கூட்டணி வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும், இது சித்தாந்த ரீதியான ஒரு கூட்டணி, இந்த கூட்டணி இந்த மாதிரியான சிறு சிறு சலசலப்புகள் வந்து இது எதுவும் விரிசல் ஏற்பட்டுறக்கூடாது, ரொம்ப கவனமாக இருக்கிறாங்க.
ம்.
அது வந்து இப்போ இந்த பேசின விஷயமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவருடைய நாலேஜுக்கு போயிருக்காது, அவர் விரும்ப மாட்டார், கண்டிப்பாக அது கண்டிப்பாக நினைக்கிறேன்.
இப்போ தான் திமுக விசிகா விரிசலா அப்படிங்கிற ஒரு விவாதம் போய் முடிஞ்சு அவர் சந்தித்து ஒரு சமாதானமாயிருக்கிறாங்க. இந்த நிலையில் ஆதவ் அர்ஜுனா இப்படி பேச வேண்டிய அர்த்தம் என்ன? இன்னொன்று, ஆதவ் அர்ஜுனா அரசியல் அனுபவம் இல்லாதவராக இருக்கலாம், வேற திடீர்னு வந்தவராக இருக்கலாம். அதனால அவருடைய வயதுக்கு இப்படி பேசினா ஒரு சர்ச்சையாகும்னு தெரியாமல் இருக்காது இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இது கூட்டம் இப்போ எதிர்கட்சியாக இருந்து பேசலாங்க. எதிர்கட்சியாக இருந்து பேசுகிறப்ப யாருமே விமர்சிக்க மாட்டாங்க. ஒரே கூட்டணியில் இருக்கிறப்ப அப்படி பேசுகிறப்ப பேசுவது சரியா? நீங்கள் சொன்ன மாதிரி ஒவ்வொரு அரசியல் கட்சிக்கும் இந்த ஆசை இருப்பது ரொம்ப இயல்பு. ஒரு கூட்டணி கட்சியில இருந்துட்டு ஒரு கல்லெறிகிற மாதிரி பேசுகிறாங்களே, ஏன் அவர் வரக்கூடாதா, இவர் வரும்போது அவர் அப்படின்னு பேசுவது வந்து
2026 தேர்தலில் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் நாங்கள் முதலமைச்சராக இருக்கு நாங்கள் ஆசைப்படுறோம், முயற்சி பண்ணுறோம்னு பேசினா கூட தவறு கிடையாது.
இல்லை, அது ஒவ்வொரு சட்டமன்ற தேர்தலில் எல்லா கட்சியும் சொல்கிறது தானே.
ஆனால் இவருக்கு என்ன தகுதி இருக்குன்னு எப்படி பேசலாம்? சினிமா நடிகராக மட்டும் இருந்து ஒருத்தர் எப்படி நீங்கள் வந்து துணை முதலமைச்சர் ஆக்கலாம்?
அப்போ தான் நீங்கள் பிஜேபி டோனோன்னு சந்தேகப்படுறீங்க.
ஆமாம், பிஜேபியும் அதிமுக தான் சொல்கிறாங்க. அவருக்கு சினிமா நடிகர், அவர் பட்டத்து இளவரசர், அவருக்கு என்ன தெரியும்? இவங்க வைக்கிற டோன் மூணு கொஸ்டின் வைப்பாங்க. சினிமா நடிகர், ஒரு வாரிசு, வாரிசுங்கிறதெல்லாம் எக்ஸ்பீரியான ஒரு கான்செப்ட். அது இன்னைக்கு வாரிசு இல்லாத கட்சியே கிடையாது. வாரிசுங்கிறது ஒரு ஒரு இன்னைக்கு வந்து உள்ள வர்றதுக்கு ஒரு விசிட்டிங் கார்டு தான். நீங்கள் வாரிசை வச்சு நீங்கள் என்ன செய்ய முடியும்? ஜெ தீபா கூட வாரிசுன்னு தான் உள்ள வந்துச்சு. என்ன நடந்துச்சு?
அம்மையாருடைய தோற்றத்திலேயே
தோற்றத்தோடு அதே கெட்டப்போடே வந்துச்சு. அதே மாதிரி வீட்டில் பால்கனிலாம் கட்டினாங்க. டி நகர்ல இருந்த வீட்டில் பால்கனிலாம் கட்டிட்டு அதே மாதிரி மேக்கப் போட்டு வந்து பால்கனி நின்று ஆசீர்வாதம் பண்ணிச்சு. என்ன நடந்துச்சு உங்களுக்கு? அப்போ வாரிசுங்கிறது உள்ளே வர்றதுக்கு அவர்களுக்கு ஒரு விசிட்டிங் கார்டு தான். அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் அவருடைய நடக்கக்கூடிய செயல்பாடு தான். வாரிசுங்கிறது ஒரு சொல்லு, அவருடைய செயல்பாடு தான் அடுத்தடுத்து அவங்களை கொண்டு போய் நிப்பாட்டும். இப்போ 1.5 வருஷமாக தமிழ்நாட்டினுடைய துணை விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கார். அவர் கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் கேமெல்லாம் வந்து இங்கே வந்து நடத்திட்டு இருக்கிறாரு. ஆனால் லைச்சருக்கு விளையாட்டாக இருக்கட்டும், ஒலிம்பியாட் செஸ்ஸாக இருக்கட்டும், ஃபார்முலா 4ஆக இருக்கட்டும், மனிதாபிமான அடிப்படையில் நிறைய விஷயங்கள். மணிப்பூரில் பெரிய கலவரம் நடந்துகிட்டு இருக்குது. மணிப்பூரில் இருக்கக்கூடிய விளையாட்டு வீரர்கள் வந்து ஒலிம்பிக் ட்ரைனிங் ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்காங்க. அங்கே பயிற்சி பண்ண முடியல. மனிதாபிமான அடிப்படையில் அவர்களை கூட்டு வந்து ட்ரைனிங் கொடுக்குறாங்க. மணிப்பூரில் என்ன ஓட்டா போட போகிறாங்க, மணிப்பூர் போய் எலெக்ஷன் நிற்க போகிறாங்க. அப்போ மனிதாபிமான அடிப்படையிலையும் சரி, அந்த நிர்வாகத்தின் சரி, ஒரு நல்ல ஒரு திறமையான ஒரு அமைச்சராக நீங்கள் செயல்பட்டு இருக்கிறாரு. அப்படி இருக்கிறவரை நீங்கள் வந்து ஒரு அமைச்சராக கொடுத்துட்டு அவர் செயல்பாடு விமர்சனத்துக்குரியதாக இருக்குன்னா கூட நீங்கள் அப்படி சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவர் திறமை இல்லை. அவர் கொடுத்த வேலையை ரொம்ப கணக்கு கடிச்சமாக செஞ்சுட்டு இருக்காரு. பத்திரிகையாளரை ரொம்ப கேஷுவலாக மீட் பண்ணுறாரு. பொதுமக்களுக்கு கண்டிப்பாக கரெக்டான முறையில் பார்க்குறாரு. பொதுக்கூட்ட மேடைகளில் ரொம்ப இயல்பாக பேசுகிறாரு.
ம். இப்போ ஆதவ் அர்ஜுனா போன்றவர்கள் ஒருவேளை தலைவருக்கு இப்படி பேசினா பிடிக்குங்கிற மாதிரி நினச்சி பேசியிருக்காங்களா?
ஏதோ ஒரு அவர் அறியாமல் பேசினாரா, இல்லை வந்து இப்படி பேசினா தலைவர் நீங்கள் சொன்ன மாதிரி பிடிக்கும்னு நினச்சி பேசினாரா அப்படின்னு தெரியல.
ம் ம்
ஆனால் கண்டிப்பாக இதை அவர் ரசிக்க மாட்டார். திருமாவளவன் அவர்கள் கண்டிப்பாக இந்த மாதிரியான பேச்சுக்களை ரசிக்க மாட்டார். அதாவது தனிநபர் தாக்குதலை என்றைக்கும் அவர் வந்து எதிர்கட்சியில் கூட சொல்ல மாட்டார்.
ம்
பிஜேபியை சேர்ந்தவர் கூட தனிநபர் தாக்குதல் பண்ண மாட்டார்.
ம்.
நாகரிகமான முறையில் அவருடைய சித்தாந்தத்தை எதிர்த்து பேசக்கூடிய நபர். அப்படி உள்ள ஒரு கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஒரு கட்சியில் தனிநபர் தாக்குதல் என்பது கண்டிப்பாக ஏற்றுக்கிற மாட்டாங்க. இது வரக்கூடிய காலங்களில் அதுக்கு சம்பந்தமான ஒரு அறிக்கை எதுவும் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
கண்டிப்பாக இப்போ தான் ஓஞ்சிச்சுன்னு நினச்ச போது திருப்பியும் இந்த மாதிரி ஒரு பேட்டிகள் மூலமாக சர்ச்சையாக இருக்கிறது. இதுக்கு பின்னால் என்ன? இது கட்சியினுடைய கருத்தா, அவருடைய தனிப்பட்ட கருத்தா, ஒரு ஆர்வத்தில் சொன்னாரா, அல்லது அவருக்கு எதுவும் திட்டமிட்ட ஒரு நோக்கம் இருக்கிறதா, இன்டென்ஷன் இருக்கிறதா என்பதெல்லாம் குறித்து உங்களுடைய பார்வையை ரொம்ப விரிவாக எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.